ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
கையில் குழந்தை வச்சுருக்காங்க, அதனால அப்படி செய்ய முடியல. அவங்க சார்பாக நான் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். அப்புறம் அந்த பாப்பா வந்து என்கிட்ட டெய்லி டெய்லி ஒரு டிப்ஸு கேட்குறாங்க. அது என்ன கேட்குறாங்கன்னு தெரியல. என்னங்க
நீங்க என்னம்மா முகத்துக்கு போறீங்க, என்ன போறீங்கன்னு தெரியல, பார்க்க நல்லா கலையா சிறப்பா இருக்கீங்க, அதனாலதான் கேக்குறேன்.
பார்த்தீங்களாங்க, ஒரு மருமக ஒரு மாமியால இப்படி கேட்டாங்கன்னா அப்போ உங்கள் மனசுக்குள்ள எவ்வளோ இருக்கும் தெரிஞ்சு பார்த்துங்க, நீங்களே பார்த்துங்க. அப்போ நேராகவே இப்படி கேட்குறாங்கன்னா அப்போ உங்கள் மனசுக்குள்ள என்ன இருக்கு பார்த்துங்க. இப்போ நானும் ஒரு ரகசியம் அவங்களுக்கு தெரியாம ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன். நான் அதை யூஸ் பண்ணலை, அவங்களுக்காக அதை சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. அதாவது வந்துமா, மாட்டு சாணம் இருக்குல்ல, அந்த மாட்டு சாணம் கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கிட்டு மூஞ்ச காலையிலே எழுந்துதான் அப்ளை பண்ணிடணும். வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கணும். அந்த கொதிச்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போய் முகம் கழுவணும். அப்படின்னா பளிச்சுன்னு பல பலன்னு வெள்ளையாயிடலாம். யார்ட்டையும் சொல்லாதீங்க, பொய் சொன்னேன், சரிங்களா?
சரிம்மா, நாளையில நான் அதை போட்டுடுறேன்.
அதை மாதிரி போட்டுங்க. நான் வந்து இந்த மாதிரி போட்டதுனால தான் வெள்ளையா இருக்கிறேன். கண்ணமெல்லாம் பாருங்களேன் கும்முன்னு இருக்கும். எனக்கு 46 வயசு ஆகுது பாருங்களேன், கும்முன்னு இருக்கு பாருங்களேன். மாட்டு சாணம் போட்டு டெய்லி இப்படி தடவுவேன், நான் டப்பு டப்புன்னு அடிச்சுக்குவேன். அதனால தான் சிகப்பாக இருக்கேன். மூஞ்செல்லாம் நல்லா இருக்கு, மூஞ்சில எல்லாம் கருப்பு இல்லை பார்த்தீங்களா? அந்த டிப்ஸை நீங்களே எடுத்துங்க, சும்மா யாரும் எடுத்துக்காதீங்க. அந்த பொண்ணுக்காக சொல்கிறேன். என் மருமக என் மேலே இவ்வளோ வஞ்சமாக இருக்கால்ல, அப்போ நானும் ஏதோ ஒரு வஞ்சம் சொல்லணும்ல, அதனால சொல்லிட்டேன் சும்மா. சரி. அப்புறம் இந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன டிப்ஸ், ஒரு சின்ன ஒரு பாட்டு. இந்த இடத்துல இருந்து மல்லிகைய சந்தனமே மாறாத முல்லைப்பூவே, மல்லிகைய சந்தனமே மாறாத முல்லைப்பூவே, மாலையா கட்டி வச்சே மாமா ஒன்ன காணாமத்தான், மாலை ஒண்ணு கட்டி வச்சே மாமா ஒன்ன காணாமதான், மல்லிகைய சந்தனமே மாறாத முல்லைப்பூவே, செம்பருத்தி பூவை போல உன்னை சுத்தி சுத்தி வந்திருக்கேன், நீ மட்டும் வாழ்க்கைன்னு நான் நெஞ்சுக்குள்ள நினைச்சிருக்கேன், நீ மட்டும் வாழ்க்கைன்னு என் நெஞ்சுக்குள்ள நினைச்சிருக்க, வருவியா நீ வருவியா இல்ல என்ன எங்க வப்பிய தெரியலையே, சந்தனமே மல்லிகையே மாறாத முல்லைப்பூவே, சந்தனமே மல்லிகையே மாறாத முல்லைப்பூவே. பாய். இந்த இடத்துல இருந்து இந்த பாட்டை பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி முகத்தை வந்து நாலு டைம் வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு மூஞ்சிக்கு வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். காலையில் குளிக்கிறீங்க, சாயந்தரம் குளிக்கிறீங்க, மூஞ்சி அதுக்கு இடையில ஒரு 4 டைம் மூஞ்ச மட்டும் கழுவுனீங்கன்னா போதும்.
முகம் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாங்க. இன்னொன்று சொல்கிறேன், நான் குளிக்கிறது ஹமாம் தாங்க. ஹமாம் நான் அப்பையிலேருந்து எப்போது வந்துச்சோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஹமாம் தான் குளிக்கிறேன். என் மூஞ்சில எந்த பருவும் எதுவுமே இருந்தது இல்லைங்க. மற்ற சோப்பெல்லாம் எப்படின்னு நான் பார்த்தது இல்லைங்க. ஹமாம் மட்டும் தான் போட்டு குளிக்கிறேன். இந்த பொண்ணு கேட்டதுக்காக அவர் சொல்லியிருக்காங்க. ஓகே பாய், எல்லாருக்கும் வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.